வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் குறிப்பாக நம்ம இரண்டாவது வீடியோ இது. ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமை நைட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கான க்ளோசிங்கை பேஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி சில பங்குகளை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்தது இது. இன்றைக்கி பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்முடைய மார்க்கெட் க்ளோஸ் ஆனது வந்து இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. ஸோ இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்து அப்படிங்கிற லெவலுக்கு கீழே போன வெள்ளிக்கிழமை க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. நேற்று ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்து இன்னும் அதுக்கு கீழே ஆல்மோஸ்ட் நேற்றினுடைய லோ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் லோ வந்திருக்காங்க. அங்கேருந்து ஒரு நல்ல ஒரு ரிக்கவரியும் கொடுத்து இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு வரைக்கும் போனாங்க. பட் க்ளோசிங் இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு திங்கட்கிழமை க்ளோசிங்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதற்கு மேலே ஒரு மூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அப்படி ஒரு மாற்றம் பெருசாக கிடைக்கல. இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் போனாலும் கூட க்ளோசிங் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. உலக சூழ்நிலைகளும் அதை சார்ந்த செய்திகளும் பங்குச்சந்தைக்கு அப்பப்போ ஒரு பதற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பங்குச்சந்தையில் அடுத்தடுத்த விஷயங்களை நாங்கள் நகர்த்திக்கிட்டு போகிறோம். இந்த வாரம் நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை அளவில் இந்த பர்டிகுலராக நம்ம பார்க்கும்போது இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்தை நெருங்கியே இருக்கிறதுனால கீழே இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தைந்து தான் அடுத்த சப்போர்ட்டாக நான் நிஃப்டியில் பார்க்குறது. அதே மாதிரி இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபது அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த ரெண்டு லெவலுக்கு நடுவில் இந்த இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்து கிட்ட இந்த க்ளோசிங்ஸ் இருக்கிறதுனால வரக்கூடிய இந்த நாட்களில் இது என்ன செய்ய போகுது, இந்த இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்தை தாண்டி க்ளோசிங் இருக்க போதா இல்லை மீண்டும் கீழே இறங்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்கணும். குறிப்பாக இருபத்தைந்தாயிரத்தி அறநூற்றி மூணுன்ற இந்த பர்டிகுலராக இன்றைக்கி டேக்கு கீழே க்ளோசிங் போச்சுனாலே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. இந்த வாரம் நமக்கு பதினைந்தாம் தேதி குறிப்பாக சொல்லப்போனால் வியாழக்கிழமை அன்னைக்கு பங்குச்சந்தை விடுமுறை அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. இது நிறையா பேருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இடையில வந்த சர்க்குலர் நமக்கு ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட்டில் அந்த ச டேட்டில் எந்த இதுவும் கிடையாது. அது பொங்கலுக்கோ மகர சங்கராந்திக்கோ கொடுக்கப்பட்ட விடுமுறை கிடையாது. அங்கே மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய ஒரு முனிசிபல் எலெக்ஷனுக்காக கொடுக்கப்பட்ட அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விடுமுறைங்கிறதுனால நமக்கு அன்றைக்கி பங்குச்சந்தை நடைபெறாது. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இருக்கும். நாளைக்கு திங்க புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமை இரண்டு நாட்கள் மட்டும்தான் இந்த வாரத்தில் ட்ரேடிங் இருக்கும் அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொண்டுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மிச்ச நாட்களில் பங்குச்சந்தை எப்படி செயல்படுகிறதோ அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து நம்முடைய அடுத்தடுத்த நகர்வுகளை கொண்டு போகிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஸோ இந்த வாரத்துக்கான புதிய பங்குகளை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரத்துக்கான புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரே ஒரு ஸ்டாக்கை நான் அலர்ட்டாக உங்களுக்கு காமிச்சிட்டு அதன் பிறகு புதிய பங்குகளை நோக்கி போகலாம். நான் எடுத்திருக்க பங்கு வந்து சிட்டி யூனியன் பேங்க் இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. இது ஏன் நான் எடுத்து காமிக்கிறேன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை எடுத்து காமிக்கிறேன். மேலேயோ கீழேயோ நமக்கு வந்து ஒரு Breakout அப்படிங்கிறது ஒரு நம்ம கொடுத்துருக்க லெவலை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்கறது பேர் தான் Breakout. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த Breakout ஆனது சரியாக வேலை செய்யணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய கேண்டில் கன்ஃபர்மேஷன் கேண்டில்னு சொல்லுவோம். அந்த கன்ஃபர்மேஷன் கேண்டில் சரியாக அதற்கு அடுத்த லெவலுக்கு போனோம் அப்படின்னா அந்த பக்கம் நமக்கு, அதாவது Breakout ஆனாலும் சரி பிரேக் டவுன் ஆனாலும் சரி, அந்த பர்டிகுலர் கேண்டில் Breakout ஆன கேண்டிலுடைய ஹையை பிரேக் பண்ணி தாண்டி அதில் தாண்டி க்ளோசிங் கொடுக்கணும். அப்போ தான் வந்து சரி இது அடுத்த மூவுக்கு தயாராகுது அப்படிங்கிறது நமக்கு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பர்டிகுலர் கேண்டிலை தாண்டியே அது போகலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி நிதானமாக யோசிக்க வேணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ இந்த பர்டிகுலர் சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு நம்ம கொடுத்த லெவல், அதை தாண்டி பாருங்கள் ஒரு க்ளோசிங் கொடுக்க முடியாமல் ஸ்ட்ராங்காக இல்லாமல் தவிச்சு திருப்பி அதற்குள்ளேயே வந்து மறுபடியும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டையும் கட் பண்ணிட்டாங்க. அதாவது அதற்கு முந்தைய ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்ததை இப்போ சப்போர்ட் லெவலாக இருக்கக்கூடிய அந்த லெவலை கட் பண்ணி நேற்று க்ளோசிங் கீழே வந்துருச்சு. இது வந்து டே சார்ட்டு, உங்களுக்கு புரியணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து இந்த பர்டிகுலர் சார்ட்டில் எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி பாருங்கள், அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த கேண்டில் வந்து கீழே வந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் இரநூத்தி முப்பத்தஞ்சை நோக்கி கூட போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை. ஆனால் அப்படி கொடுக்காம இன்றைக்கி கேண்டில் அப்படியே ஆப்போசிட்டாக திரும்பி இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேலே கொண்டு போய் இரநூத்தி எழுபத்தி ஏழில் க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா இந்த கேண்டிலுக்கு சரியான கன்ஃபர்மேஷன் கேண்டில் வந்து அடுத்த கேண்டில் கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். நேற்று இறங்கினாலும் கூட அடுத்த கேண்டில் அதற்கான சரியான கன்ஃபர்மேஷன் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதே நிலைமை தான் நமக்கு வீக்லி சார்ட்டில் வரும்போதும் நமக்கு இருக்கும். இப்போ இதை வீக்லியில் மாற்றி பார்த்தீங்கன்னு வைங்க, எப்படி தெரியுது பாருங்கள், நல்லா ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேண்டிலுடைய ஸ்ட்ரென்த்து மேலே கொண்டாந்து நிறுத்திடும். ஸோ கீழே பூரா டெய்ல் எதுவுமே யூஸ் இல்லாத லெவலில் கீழே நிற்கும், மேலே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு. இப்போ இதில் என்னன்னா இந்த டூ செவன்ட்டி டூ ஒரு நல்ல பேஸ் சப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆன மாதிரி இந்த இடத்துல இருக்கும். இதை தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய, அதாவது டூ எயிட்டியை தாண்டி ஒரு க ஹையை கட் பண்ணி மேலே போகும்போது அகைன் டூ நைன்ட்டி சிக்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு அது தயாராகிடும். அதே சமயத்தில் நீங்கள் டே சார்ட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மேலேயும் கீழேயுமா ஏறி இறங்கி ஏகப்பட்ட கேண்டில்ஸ் இருந்துச்சு. பட் வீக்லி சார்ட்டில் பாருங்கள், ஒரு கேண்டில் கூட டூ நைன்ட்டி சிக்ஸை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்கல.
ஸோ அப்படி வரும்போது என்னன்னா நம்ம புரிஞ்சுக்கணும், சரி ரைட்டு, இதில் எங்கேயோ இங்கே தடுமாறுது அப்படிங்கிறது. அதே சமயத்தில் இப்போ டூ நைன்டி சிக்ஸை தாண்டிச்சு க்ளோசிங் கொடுத்துச்சின்னா அந்த கேண்டில் பர்ஃபெக்டாக மேலே க்ளோசிங் போச்சுன்னா அடுத்த கேண்டில் கன்ஃபர்மேஷனாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு த்ரீ தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு நல்ல லெவலாக அடுத்தபடியாக நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் சியூனி இந்த பர்டிகுலர் சியூபியை பொறுத்தளவில் என்னுடைய ஐடியாஸ். ஸோ இது ஒரு அப்பப்போ எனக்கு தோணக்கூடிய சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்றதுக்கு காரணம் என்னென்னா, நீங்களும் ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் அதில் வந்து என்ன செய்யணுன்றதை அடுத்தபடியாக நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லாமல் நீங்கள் தயாராக இருப்பீங்க. அதுக்காக தான் இதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கான என்னுடைய தேர்வுகளாக நான் தேர்ந்தெடுத்த சில பங்குகளை பார்த்துடலாமா? இன்றைக்கான என்னுடைய முதல் தேர்வு ஆயில் இந்தியா லிமிடெட். நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா தொண்ணூறு காசில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. நானூற்றி முப்பத்தி ஒன்று நல்ல ஒரு ஏரியாவாக நான் பார்க்குறேன். அந்த இடத்துக்கு கீழே வந்தாலும் சரி மேலே போனாலும் சரி ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது. குறிப்பாக இன்றைக்கி அந்த பர்டிகுலராக இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரைஸ் கொடுத்து மேலே போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நானூற்றி முப்பத்தி ஒன்றை தாண்டியே க்ளோசிங் போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அடுத்த கட்டமாக இதனுடைய நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸை நான் பார்க்கக்கூடிய இடம் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற முதல் லெவலாக நான் பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது ரெண்டாவது லெவலாக பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா அறநூற்றி ரெண்டு அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக நமக்கு வர வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ வீக்லி அப்படின்னு வரும்போது இந்த வாரம் நல்ல ஒரு மூமெண்ட்டோட இந்த நானூற்றி முப்பத்தி மூணுக்கு மேலே இந்த வரக்கூடிய ரெண்டு நாளில் க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா இந்த லெவல்ஸில் நமக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழும் ஐநூற்றி நாற்பத்தொம்போதும் அறநூற்றி ரெண்டும் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்தது. நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சார்ட்டை காட்டல, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த இடத்துல நல்லா தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத. இந்த பர்டிகுலராக அது நானூற்றி முப்பத்தி ஒன்று எப்படி தடைப்பட்டிருக்கு ஒவ்வொரு முறையும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தடையை பேஸ் பண்ணி தான் அதை தாண்டி இது க்ளோசிங் கொடுத்ததுனால நமக்கு இப்படி ஒரு மேலே ஒரு லெவல்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக எடுத்தது. ஒருவேளை தொடர்ந்து இந்த மற்ற ரெண்டு நாட்களும் சரியாக செயல்படாமல் உள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்ம ஆயில் இண்டியாவில் கையை வைக்கிறதுக்கு போகக்கூடாது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம், எப்படி அடுத்தடுத்த நாட்களில் இருக்கும் அப்படிங்கிறதுல. அதுலேயும் குறிப்பாக இந்த வாரம் வந்து நமக்கு மூன்று நாட்களில் இன்னும் ரெண்டே நாட்கள் தான் இருக்குங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிளான்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை அதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக்கை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோர்ஸ் சொல்யூஷன் லிமிடெட், இதுதான் என்னுடைய இரண்டாவது தேர்வு, எஃப்எஸ்எல் அப்படின்னு சொல்லக்கூடியது. முந்நூற்றி மூணு அப்படிங்கிறது இதனுடைய லெவல். அந்த லெவலுக்கு மேலே முந்நூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும் போய் திருப்பி முந்நூற்றி மூணுக்கு வந்து மறுபடியும் முந்நூற்றி தொண்ணூத்தாறு போய் இப்போ மறுபடியும் முந்நூற்றி மூணு நெருங்கி கிட்டத்தட்ட கீழே வந்து இப்போது இன்றைக்கி ஒரு ராக்கெட் மாதிரி திரும்பி நிற்குது. அதாவது இந்த வாரத்தில் நமக்கு ஸோ முந்நூற்றி மூணுக்கு கீழே நல்லா ஸ்ட்ராங்காக க்ளோஸ் போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை அப்படி வாய்ப்பு தராமல் திரும்பிடுச்சு அப்படின்னா நமக்கு இதற்கு மேலே க்ளோசிங் போக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு முந்நூற்றி நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு லெவலாக நான் பார்க்குறது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா முந்நூற்றி எழுபத்தி ஆறுங்கிறது செகண்ட் லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக எஃப்எஸ்எல்ல இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. முந்நூறுக்கு கீழே வந்து க்ளோசிங் வருது அப்படின்னா நம்ம விட்டுறணும். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். அடுத்தபடியாக மூணாவதாக பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து சஃபயர் ஃபுட்ஸ் இந்தியா லிமிடெட் இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா அறுபத்தஞ்சு காசில் க்ளோசிங். ஸோ இந்த ஸ்டாக் வந்து நான் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் இந்த இடம் ஒரு நல்ல சப்போர்ட் ஏரியாவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ அங்கே வரும்போது ஒரு தடுப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி கீழே வந்திருந்தாலும் மறுபடியும் அந்த இடத்த உடச்சி மேலே வரும்போதும் அதற்கு ஒரு ஸ்ட்ராங்கான மூமெண்ட் அந்த இடத்துல கிடைக்கிது அப்படிங்கிறதுனால இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். ஒருவேளை இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாங்கிற இடத்துல இருந்தாலும் கூட ஒரு பத்து ரூபா கீழே போயிடுச்சுன்னா நம்ம சைலண்ட்டாக வெயிட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதற்கு கீழே க்ளோசிங் போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. ஒரு இந்த லெவல்லேருந்தே கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் மேலே தரும். கீழே இந்த இரு இரநூத்தி இருபது கீழே ஏதாவது ஒரு தடுப்பை நம்ம வச்சுக்கிட்டு இங்கே முயற்சி எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது இரநூத்தி அறுபது அப்படிங்கிறது முதல் லெவலாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியான லெவலாக நான் பார்க்கக்கூடியது அதை தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது இரநூத்தி எண்பத்தி ஏழுங்கிறது ரெண்டாவது லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது முந்நூற்றி ஒன்பது அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக இருக்கும். மூன்று லெவல்களுக்கும் வாய்ப்புகள் தரக்கூடியதாக இருக்கணும்னா இந்த இரநூத்தி இருபது தான். அதை உடச்சி கீழே க்ளோசிங் போச்சு அப்படின்னா நமக்கு நூற்றி எண்பது தான் அடுத்த லெவலாக நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஒருவேளை அப்படி உடச்சி போகுதுன்னா நூற்றி எண்பது கீழே போய் திரும்பிச்சுன்னா நம்ம மட்டும் பார்க்கணும். காரணங்கள் இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இந்த இடத்துல நல்ல சப்போர்ட் எடுக்குது. இந்த நூற்றி எண்பது கிட்ட அடுத்த லெவலாக வர்றது இடம் இதுதான். இந்த பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிட்ட சப்போர்ட் எடுக்குதா, அவ்வளோதான். இவ்வளோ தான் நான் சிம்பிளாக செலக்ட் பண்ணி இந்த பர்டிகுலர் லெவலில் வச்சுருக்கேன். ஸோ இரநூத்தி இருபதுக்கிட்டே அடிக்கடி சப்போர்ட் எடுக்கிறதுனால இந்த பர்டிகுலர் வீக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேர்ன் ஆகி நிற்கிறதுனால இங்கேருந்து அது முயற்சி செய்தால் நம்ம பார்க்கணும். ஏன்னா இரநூத்தி இருபதுக்கும் இரநூத்தி அறுபதுக்கும் இந்த ஒரு நாலு வாரங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு போய் வந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த இடத்துக்குள்ள டக்குன்னு ஒரு சப்போர்ட் எடுத்து நிற்கிறதுனால அதை வாய்ப்பாக எடுத்துக்குதா இந்த வாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். நான்காவதாக பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து எம்பசி டெவலப்மெண்ட்ஸ் லிமிடெட்.
இஎம்பிடிஎல் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய சிம்பிள் இருக்கும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தைந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியாவாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதை உடச்சி கீழே போச்சுன்னா முப்பத்தி ஏழு. ஆனால் அந்த இடம் நிறையா தடவை முன்னாடி போயிருந்தாலும் கூட இப்போ அந்த முப்பத்தி ஏழு நெருக்கமாக போக விடாமல் தடுக்கப்பட்டு அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கிற இடமா இருக்குது. குறிப்பாக இந்த கடைசி ரெண்டு வாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னு நல்ல வால்யூமோட இந்த எழுபத்தொன்று தொண்ணூத்தாறு வரைக்கும் போயிருக்காங்க. எழுபத்தி மூணு உச்சமாக இந்த வாரத்தினுடைய உச்சமாக இருக்குது. ஸோ அதை தாண்டி செல்லும்போது ஒரு இன்ட்ரீம் லெவலாக எண்பது வரைக்கும் முதல்ல செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அந்த எண்பதையும் தாண்டிடுச்சு அப்படின்னா தொண்ணூத்தாறுங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நூற்றி ஒன்பது அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஸ்ட்ராங் க்ளோசிங் வந்துச்சு அப்படின்னா நூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது நான்காவது லெவலாக இந்த எம்பசி டெவலப்மெண்ட்ஸ் லிமிடெடில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் வந்து அந்த லாங் சைடில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டிட்டேன். ஸோ கீழேயும் வந்து உங்களுக்கு ஒரு பேஸ் எந்த இடத்துல இருக்குது அடுத்த பேஸ் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ சப்போர்ட்ஸ் லெவல்ஸும் நம்ம சொல்லியிருக்கோம், ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸும் சொல்லியிருக்கோம். நீங்களும் அதை ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. என்னை பொறுத்தளவில் நான் கொடுக்கக்கூடிய இந்த பர்டிகுலராக இந்த லெவல்ஸ் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்புகள் தரும் பங்குகளாக தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படியெல்லாம் இருக்குது சந்தர்ப்பங்கள், ஸோ இது மேலே போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு தேர்வாக தான் நம்ம எடுத்து பார்க்குறோமே ஒழிய இது ஒரு பரிந்துரையாக நீங்கள் பார்த்துடாதீங்க. நானும் சொல்கிறது பரிந்துரை கிடையாது, புரியுதுங்களா? எனக்கு வந்து பரிந்துரை சொல்கிறதுல விருப்பமும் கிடையாது. நான் இது நீங்கள் வாங்குங்க ரொம்ப நல்லா போகும் அப்படின்லாம் சொல்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு யாருக்குமே வந்து அதற்கு ஒரு சரியான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பங்குச்சந்தை என்ன வேணாலும் செய்யும். நாளைக்கு என்ன அறிவிப்பு வரும்னு யாருக்கு தெரியும்? மறுபடியும் ப வேக வேகமாக மார்க்கெட் இறங்குச்சுன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும்னு யாருமே முடிவு சொல்ல முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும்போது நமக்கு சந்தர்ப்பங்கள் மேலே இப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு வரேன். ஸோ நீங்களும் அதை புரிந்து கொண்டு ஆராய்ந்து உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போய் அதன் மூலயமா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைத்தால் மிகவும் சந்தோஷம் அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம். ஸோ இதுதான் இந்த வாரத்தில் என்னுடைய இரண்டாவது தேர்வுகள். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் வாய்ப்புகள் கிடைச்சா மட்டும் உங்களுடைய முயற்சிகளை இதில் கொண்டு போங்க. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வாரத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு பங்குச்சந்தையினுடைய நிலவரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.